சினிமாவில் இருக்கிற ஹீரோக்கள் பண்ற தாறுமான சம்பவத்துக்கெல்லாம் சிலுத்து போய் சில்லறை சிதற விடுற நாம நிஜ வாழ்க்கையில பல ஹீரோக்கள் செஞ்ச தரமான சம்பவத்தை பல பேரும் பார்த்திருக்க மாட்டோம். அப்ப நிஜ வாழ்க்கையிலும் ஹீரோவா வளம் வந்த பத்து பேரை பொறுக்கி எடுத்துட்டு வந்திருக்கிறேன். வீடியோ கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல இருக்கிற பொண்ணுக்கு கேன்சர். மனசு உடைஞ்சு போன நிலையில அவங்க முடிவெட்டுற சலூன் கடைக்கு போய் மொட்டை அடிக்கிறாங்க. அவங்க தன்னுடைய நிலைமையை நினைச்சு அழும்போது முடிவெட்டுற கடைக்காரர் பண்ண சம்பவம் தான் நம்ம மனசை உருக வச்சிருக்கு. அவரும் மொட்டை அடிச்சு அந்த பொண்ணை சமாதானமும் செய்யறாரு. முன்னாடி பார்த்த வீடியோ கூட பரவாயில்ல, ஆனால் இந்த வீடியோ பாருங்க, மனிதாபிமானம் இன்னும் உயிரோடு இருக்குன்னு நமக்கு புரிய வைக்குது. சிக்னலுக்காக நின்று இருந்த காரோட டயருக்கு அடியில் போய் இந்த பூனை குட்டி கரெக்டாக உட்காருது. அவர் ஒரு செகண்ட் லேட்டாக வந்திருந்தாலும் பூனை குட்டி உயிரோடு இருந்திருக்காது. சாக்கடை தொட்டிக்குள்ளே விழுந்த நாய்க்குட்டி யாராவது நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களான்னு ரொம்பவே பாவமாக பார்த்துட்டு இருக்கு. நாங்கள் இருக்கோம்னு இளைஞர்கள் பண்ண இந்த காரியத்தை நாம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஒரு ஷோரூம் வாசல்ல ரொம்ப ரொம்ப அழகான ரெண்டு குழந்தைங்க ஏக்கத்தோடு வெளியில உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆசைப்பட்ட கார்ட்டூனை வச்சு அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறாரு அங்கே வேலை செய்கிற எம்ப்ளாயி. மாற்றுத்திறனாளி பையனை சந்தோஷப்படுத்த பேஸ்கெட் பால் பிளேயர் பண்ணதை பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. பார்வை தெரியாத இந்த பொண்ணு வேலை நடந்துட்டு இருந்தது தெரியாம சிமெண்ட்ல காலை வச்சிடுறாங்க. ரெண்டு ஒர்க்கர்ஸும் அவங்களோட காலையும் அவங்களோட செப்பலையும் தண்ணியால க்ளீன் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த குழந்தைக்கு கண்ணு தெரியாது. தீயணைப்பு வீரரோட யூனிஃபார்மை தொட்டு பார்க்க ஆசைப்பட்டதால தொட வச்சு அவரும் சந்தோஷப்படுறாரு.
வயசான முதியவர் ரோட்டை கிராஸ் பண்ண கஷ்டப்பட்டதை பார்த்த ஒரு நபர் ஓடி வந்து அவர் ரோட்டை கிராஸ் பண்ண ஹெல்ப் பண்றாரு. இதோட வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. பார்த்ததுல யார் பண்ண சம்பவம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.